Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி பரோட்டாக்கு சூப்பரான ஒயிட் கலர் கெட்டி சால்னா எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா தனியாக பொடி அரைச்சி பண்ண போகிறோம். இந்த பொடியை வச்சு நம்ம நிறைய வெரைட்டி பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன வெரைட்டி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பொடிக்கு வந்து கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. மிளகும் சோம்பும் சம அளவுக்கு எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட 2 பெரிய பீஸ் அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. பட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா பெரிய பீஸ் அளவுக்கு கல் பாசி சேர்த்துக்கோங்க. இது கூட 5 ஏலக்காவும் ஒரு அன்னாச்சி பூவும் சேர்த்துக்கோங்க. 10 பீஸ் அளவுக்கு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூட 2 வரமிளகாய் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த பொடியை நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா வெஜ் நான்வெஜ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், செமையாக இருக்கும். இப்போ நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஆற வச்சு ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொடியை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கிற போகிறோம். 2 சில் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. சின்ன தேங்காய்னா ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துக்கோங்க. இது கூட 5 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியான பச்சை மிளகா, காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் 4லேருந்து 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக 5 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் முந்திரி பருப்பை அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கசகசாவை எடுத்து 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணிவிட்டு கடாயில் வந்து கடல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கடல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு 3 பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து லோ ஃப்ளேமில் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பொடியிலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். இப்போ சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியான ரெசிபி இது. நான் வந்து ப்ளைனாக தான் செய்கிறேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மட்டன் சிக்கன், நான்வெஜ்ஜாக இருந்தால் மட்டன் சிக்கன் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ளைனாக தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணும்னா இந்த அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருந்தோம். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு புளிப்புக்கு வேணும்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ மேலாப்பில் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.